Hi students, good morning. இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் என்ன பார்க்க போறோம்னு பார்த்தீங்கன்னா, குரூப் 4 2024 எக்ஸாமுக்கான நோட்டிஃபிகேஷன் நம்மளுக்கு வந்துருச்சு. ஸோ டோட்டல் வேகன்சிஸ் வந்து பார்த்தீங்கன்னா 6244 வேகன்சிஸோட நம்மளுக்கு நோட்டிஃபிகேஷன் வெளியாயிருக்கு. ஓகே, இது கவுன்சிலிங் டைமில் நம்மளுக்கு வந்து பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக இன்க்ரீஸ் ஆயிரும். சரி, அது இருக்கட்டும். இப்போ இன்னைக்கு நம்ம இந்த வீடியோவில் என்ன பார்க்க போறோம்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, இந்த குரூப் 4 2024 தேர்வில் வந்து பார்த்தீங்கன்னா தமிழில் வந்து பார்த்தீங்கன்னா 95+ எடுக்கணும். புரியுதுங்களா? ஸோ அதுதான் வந்து நம்மளுடைய எய்ம் அப்படிங்கிறது எல்லாருக்குமே தெரியும். tnpsc படிக்கிற எல்லாத்துக்குமே கண்டிப்பாக தமிழில் 95 எடுக்கிறோமோ இல்லையோ, தமிழில் கண்டிப்பாக 95 எடுத்தால் தான் நம்ம சைன் பண்ண முடியும் அப்படிங்கிறது எல்லாத்துக்குமே தெரியும். ஸோ அது எப்படி நம்ம படித்தா வந்து பார்த்தீங்கன்னா தமிழில் 95 எடுக்கலாம் அப்படிங்கிறது நம்ம பார்க்கலாம். ஓகேவா? ஏன்னா இப்போ டோட்டலாக இப்போ 170 அப்படிங்கிறது டார்கெட்டாக இருக்குது. ஓகேவா? ஸோ எந்த கம்யூனிட்டியாக இருந்தாலுமே கண்டிப்பாக 165 to 170 தான் இப்போ டார்கெட்டாக இருக்குது. அப்படி அந்த ஸ்கோரை நம்ம ரீச் பண்ணோம் அப்படின்னா கண்டிப்பாக நம்ம தமிழ்ல என்ன பண்ணி ஆகணும், 95+ அடிச்சு ஆகணும். அப்பதான் நம்ம என்ன பண்ண முடியும், கண்டிப்பாக நம்ம ஸ்கோர் பண்ண முடியும். ஓகேவா? ஸோ இப்போ அதை அடிக்கிறதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா நம்ம சிலபஸ் மட்டும், தமிழ் சிலபஸ் மட்டும் படிச்சா போதுமா, இல்லை டோட்டல் ஃபுல் புக்ஸ் எல்லாமே படிக்கணுமா அப்படிங்கிறத நம்ம இப்போ என்ன பண்ணிடலாம், பார்த்துடலாம். ஓகேவா? So at the same time இப்போ வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு குரூப் 4க்கான பர்ஃபெக்ட் ஸ்டடி மெட்டீரியல்ஸ். ஓகேங்களா? இப்போ தமிழ்னா Tamil old book, Tamil new book, Tamil old book 6 to 10th ஒவ்வொரு இயலும் தனித்தனியா, அதே மாதிரி Tamil new book 6 to 12th standard ஒவ்வொரு இயலும் தனித்தனியா லைன் பை லைனா கொஸ்டின் வித் ஆன்சரோட நம்மளுக்கு வந்து பார்த்தீங்கன்னா புக்ஸ் ரெடியா இருக்குது. நீங்க ஆர்டர் பண்ணி வாங்கிக்கலாம். ஆர்டர் பண்ணா நீங்க வந்து என்ன பண்ணலாம், ஒரே நாள்ல வந்துடும். அதே மாதிரி ஜென்ரல் ஸ்டடிஸும் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ரெடியா இருக்குது. ஓகேவா? Science, social science, maths, physics, chemistry, botany, zoology, history, INM, polity, unit 8, unit 9, economics, geography. ஓகேவா? இது எல்லாமே மேக்ஸ், எல்லா சப்ஜெக்ட், ஆல் சப்ஜெக்ட் புக்ஸாக நம்மளுக்கு 4 புக்ஸ் மொத்தம் டோட்டலாக வரும். எல்லா புக்ஸுமே ரெடியாக இருக்குது. நீங்கள் ஆர்டர் பண்ணி ஒரே நாள்ல என்ன பண்ணலாம், புக்ஸ் வாங்கிக்கலாம். இன்னும் டீட்டெயில்ஸ் வேணா நான் வந்து பார்த்தீங்கன்னா சாம்பிள் பேஜஸ் டிஸ்பிளேல கொடுக்குறேன். நீங்கள் அதை வந்து டவுன்லோட் பண்ணி பார்த்துக்கோங்க. அதில் மொபைல் நம்பர் இருக்கும், நீங்கள் கால் பண்ணி டீட்டெயில்ஸ் கேட்டு என்ன பண்ணலாம், புக்ஸ் ஆர்டர் பண்ணிக்கலாம். அதே மாதிரி தமிழ் டெஸ்ட் பேஜ் வந்து பார்த்தீங்கன்னா பிப்ரவரி 1ஆம் தேதி ஸ்டார்ட் ஆயிருக்குது. ஸோ இப்போ நீங்கள் என்ன பண்ணலாம், all subject test page Tamil and general studies. ஓகேவா? ஸோ அதனுடைய டெஸ்ட் ஷெடியூல வந்து பார்த்தீங்கன்னா பிடிஎஃப் நான் டிஸ்பிளே கொடுக்குறேன் நான். அதை நீங்கள் டவுன்லோட் பண்ணி பார்த்துட்டு நீங்கள் ஜாயின் பண்ணுறதா ஜாயின் பண்ணிக்கலாம். ஓகேவா? ஓகே ஸ்டூடெண்ட்ஸ், நம்ம இன்னைக்கான வீடியோக்குள்ள போகலாம். ஓகே, ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம தமிழ். ஓகேவா? தமிழில் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம சிலபஸ் வைஸ் படிக்கலாமா? ஓகேங்களா? சிலபஸ் வைஸ் படித்தா போதுமா அப்படிங்கிறத வந்து பார்த்தீங்கன்னா இப்போ நிறைய பேர் கேட்குறீங்க. ஓகேங்களா? சரி, ரைட். இப்போ சிலபஸ் வைஸ் நீங்கள் ஸ்கோர் படிக்கிறீங்க அப்படின்னா கண்டிப்பாக உங்களால் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 80 கொஸ்டின்ஸ் தான் உங்களால் போட முடியும். புரியுதுங்களா? சிலபஸ் வைஸ் நீங்கள் படிச்சீங்க அப்படின்னா கண்டிப்பாக ஒரு 80 கொஸ்டின்ஸ் தான் உங்களால் 100க்கு 80 கொஸ்டின்ஸ் மட்டும் தான் போட முடியும். ஓகேவா? மீதி வந்து பார்த்தீங்கன்னா நான் சிலபஸ். புரியுதுங்களா? என்ன பண்ணுவாங்க, நான் சிலபஸ்ல இருந்து பார்த்தீங்கன்னா கொஸ்டின் வரும். ஓகேவா? ஸோ அதனால அதுல இருந்து கண்டிப்பா வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு 20 கொஸ்டின்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா நான் சிலபஸ்ல இருந்து தான் வரும். அப்போ அந்த நான் சிலபஸ் அப்படிங்கிறது என்ன? ஓகேவா? அதாவது சிலபஸ்ல புக்கில் இருக்கும், சிலபஸ்லையும் இருக்கும். ஓகேவா? அதே மாதிரி புக்கில் இருக்கும், சிலபஸ்ல இருக்காது அப்படின்னு ரெண்டு பார்ட்டா இருக்குது. ஓகேவா? அதுதான் வந்து பார்த்தீங்கன்னா சிலபஸ், நான் சிலபஸ். ஓகேவா? அப்ப இந்த பிரச்சனையை வந்து போகணும் அப்படின்னா நீங்க ஃபுல் புக்ஸையும் என்ன பண்ணிக்கணும், படிச்சிடணும். ஓகேங்களா? ஃபுல் புக்ஸையும் என்ன பண்ணிடணும், நீங்க படிச்சிடணும். அப்பதான் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 95+ அப்படிங்கிறது வந்து பார்த்தீங்கன்னா சாத்தியம் அப்படிங்கிறது வந்து பார்த்தீங்கன்னா நீங்க சிலபஸ் மட்டும் படிக்காம ஃபுல் புக்ஸையும், ஃபுல் புக்ஸ்ல இருக்கக்கூடிய அந்த 110 இயல், புரியுதுங்களா? 110 இயல். ஓகே, அதாவது Tamil old book 6 to 10th, அதுல ஒரு 45 இயல் வரும். இதுல வந்து பார்த்தீங்கன்னா 6 to 12th 7 ஸ்டாண்டர்ட்ல இதுல வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு 65 இயல் வந்து உங்களுக்கு வரும். ஓகேவா? ஸோ டோட்டலாக அப்படி படிக்கும்போது வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு 110 இயலுக்கு பக்கமாக வரும். அந்த 110 இயலுமே நீங்க புக் வைஸ்ல படிக்கணும். அப்பதான் வந்து பார்த்தீங்கன்னா இந்த 95+ அப்படிங்கிறது சாத்தியம். ஓகேவா? அதை விட்டு நான் சிலபஸ் மட்டும் தான் படிச்சுட்டு போவேன்னா படிச்சுட்டு போங்க, ஒன்றும் பண்ண முடியாது. 80 தான் நீங்க அடிப்பீங்க. ஆனால் 95+ இல்லாம, அட்லீஸ்ட் 95 இல்லாம நீங்க வந்து tnpscல போஸ்டிங் வாங்கிடலாம்னு கனவுல கூட என்ன பண்ண முடியாது, நினைக்கக்கூடாது. ஓகேவா? ஸோ இதுதான் வந்து பார்த்தீங்கன்னா ஃபர்ஸ்ட். ஓகேவா? சரி, ரைட்டு. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா இப்போ நம்ம புக் வைஸ் படிச்சா எப்படி புக் வைஸ் படிக்கிறது அப்படிங்கிறது இப்போ நம்மளுடைய அடுத்த கேள்வி. ஓகேங்களா? சரி, தமிழ் ஓல்டு புக் ஃபர்ஸ்ட், புரியுதுங்களா? தமிழ்ல என்ன பண்ணோம், ஓல்டு புக் நம்ம கிட்ட வேணும். ஓகேவா? 6 to 10th. ஓகேங்களா? 6 to 10th standard உங்களுக்கு தமிழ் ஓல்டு புக் வேணும். ஓகேங்களா? ஸோ நம்மளுடைய மெட்டீரியல்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா 6 to 10th ஒவ்வொரு இயலும், அதாவது 45 இயல் இருக்கும். 45 இயலுமே தனித்தனியா லைன் பை லைனா கொஸ்டின் வித் ஆன்சரோட கவர் பண்ணி கொடுத்துருக்கோம். ஸோ ஒரே புக்ல வந்து பார்த்தீங்கன்னா 6 to 10th நம்ம கிட்ட கிடைச்சிரும் உங்களுக்கு. ஸோ ஆர்டர் பண்ணி வாங்கிக்கலாம். ஓகேங்களா? அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா தமிழ் நியூ புக்கு. அடுத்து நம்ம படிக்க வேண்டியது பார்த்தீங்கன்னா Tamil new book 6 to 12th. ஓகேங்களா? 6 to 12th. இதுல வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 64 to 64 இயல் இருக்கும். இது அதே மாதிரியே தான், இதுவும் 64 இயலுமே 6 to 12th வரல இருக்கக்கூடிய 64 இயலுமே தனித்தனியா லைன் பை லைனா கொஸ்டின் வித் ஆன்சரோட பக்காவா நம்ம கவர் பண்ணி கொடுத்துருக்கோம். நம்மளுக்கு ஒரே புக்ல வந்து பார்த்தீங்கன்னா தமிழ் நியூ புக் முடிச்சிடும். ஈஸியா நீங்க படிச்சு ரிவிஷன் பண்ணிக்கலாம். ஓகேங்களா? ஸோ இப்படி இருக்கணும். அப்போ தமிழ் ஓல்டு புக் நீங்க 6 to 10th வரலும் படிக்கணும், Tamil new book 6 to 10th வரலும் படிக்கணும். புரியுதுங்களா? ஸோ இதுதான் வந்து பார்த்தீங்கன்னா ஃபர்ஸ்ட் பிளான் இதுதான். ஓகேவா? ஸோ இதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா 11th 12th தேவையில்ல. தமிழ் ஓல்டு புக் 11th 12th தேவையில்லை. ஏன்னா நியூ புக்லேயே அதெல்லாமே கவர் ஆயிடுது. ஓகேவா? ஸோ அதனால இப்படிதான் நீங்க வந்து பார்த்தீங்கன்னா படிக்கணும். ஓகேவா? இப்போ வந்து பார்த்தீங்கன்னா நீங்க இன்கேஸ் வந்து பார்த்தீங்கன்னா தமிழ் நியூ புக் மட்டும் நான் படிச்சுட்டு போறேன் சார் அப்படின்னா கண்டிப்பா நீங்க வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 70 கொஸ்டின் தான் ஃபேஸ் பண்ண முடியும். மீதி 30 கொஸ்டின் உங்களால ஃபேஸ் பண்ணவே முடியாது. ஏன்னா 30 கொஸ்டினுக்கு மேல ஓல்டு புக்ல இருந்து கேட்கறாங்க. ஓகேங்களா? அப்படிங்கும்போது வந்து பார்த்தீங்கன்னா 30 கொஸ்டின் உங்களால ஃபேஸ் பண்ணவே முடியாது. ஒத்த ரேட்டை தான் படிப்பீங்க, அது தப்பாயிரும். ஓகேவா? ஸோ அதனால வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டையும் படிச்சா மட்டும்தான் உங்களுக்கு 100 கேள்வியும் படிச்ச மாதிரி இருக்கும். ஓகேவா? ஸோ அதனால வந்து பார்த்தீங்கன்னா ஓல்டு புக்கும் மிஸ் பண்ணிடாதீங்க, நியூ புக்கும் மிஸ் பண்ணிடாதீங்க. ஓகேங்களா? ஸோ இதுதான் வந்து பார்த்தீங்கன்னா பிளான். இதுதான் வந்து நீங்க படிக்க வேண்டியது. சரி, ரைட். ஃபர்ஸ்ட் நீங்க ப்ரிஃபரன்ஸ் இந்த தமிழ்ல வந்து பார்த்தீங்கன்னா ஃபர்ஸ்ட் ப்ரிஃபரன்ஸ் யாருக்கு கொடுக்கணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இலக்கணத்துக்கு கொடுக்கணும். புரியுதுங்களா? ஃபர்ஸ்ட் யாருக்கு கொடுக்கணும்? இலக்கணத்துக்கு நீங்க ப்ரிஃபரன்ஸ் கொடுக்கணும். ரெண்டாவது வந்து பார்த்தீங்கன்னா இலக்கியம். ஓகேவா? ரெண்டாவது யாருக்கு ப்ரிஃபரன்ஸ் கொடுக்கணும்? இலக்கிய பகுதிக்கு என்ன பண்ணணும்? ப்ரிஃபரன்ஸ் கொடுக்கணும். மூணாவது தான் வந்து பார்த்தீங்கன்னா உரைநடை.
புரியுதுங்களா? மூணாவது தான் வந்து பார்த்தீங்கன்னா உரைநடைக்கு நீங்க முக்கியத்துவம் கொடுக்கணும். ஸோ இதுதான் வந்து பார்த்தீங்கன்னா ப்ரிஃபரன்ஸ். ஓகேவா? சரி, ரைட்டு. இப்போ இந்த இலக்கண பகுதியிலேருந்து தான் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா 40 கொஸ்டின் வந்து உங்களுக்கு பார்த்தீங்கன்னா இலக்கண பகுதியிலேருந்து தான் கேட்பாங்க. ஓகேங்களா? 100க்கு தமிழில் வரக்கூடிய 100 கொஸ்டின்ல 40 கொஸ்டின்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா இலக்கண பகுதியிலேருந்து தான் உங்களுக்கு வரும். ஓகேவா? இந்த இலக்கிய பகுதியில் வந்து பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக 35 கொஸ்டின்ஸ் உங்களுக்கு வந்துடும். ஓகேங்களா? இலக்கிய பகுதியில் 35 கொஸ்டின்ஸ் வந்துடும். இந்த உரைநடை பகுதியில் 25 கொஸ்டின்ஸ் தான் உங்களுக்கு வரும். ஓகேங்களா? 25 கொஸ்டின்ஸ் வரலும் உங்களுக்கு வரும். ஸோ இதை டோட்டலாக ஆட் பண்ணி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 100 கொஸ்டின்ஸ் சரியா போயிடும். புரியுதுங்களா? 100 கொஸ்டின்ஸ் உங்களுக்கு சரியா போயிடும். ஓகேங்களா? ஸோ இதுதான் வந்து பார்த்தீங்கன்னா கொஸ்டின்ஸ் கேட்குற பேட்டர்ன் இதுதான். ஓகேங்களா? இப்படி தான் கேட்பாங்க. ஓகேவா? ஸோ அப்போ இந்த இலக்கணம் 40 எடுக்கணும்னா தமிழ் ஓல்டு புக் இலக்கணத்தையும் படிக்கணும், தமிழ் நியூ புக் இலக்கணத்தையும் படிக்கணும். அதே மாதிரி இலக்கியத்துல 35 கொஸ்டின் வருது அப்படின்னா அதுக்கு நீங்க என்ன பண்ணணும்? தமிழ் ஓல்டு புக் இலக்கியத்தையும் படிக்கணும், தமிழ் நியூ புக் இலக்கிய பகுதியும் படிக்கணும். அதே மாதிரி உரைநடையில வந்து பார்த்தீங்கன்னா 25+ கொஸ்டின் ஃபேஸ் பண்ணணும் அப்படின்னா நீங்க என்ன பண்ணணும்? Tamil old book plus Tamil new புக்ல வரக்கூடிய உரைநடை ஆசிரியர் எல்லாமே நீங்க என்ன பண்ணணும்? படிக்கணும். ஓகேங்களா? ஸோ இதுதான் வந்து பார்த்தீங்கன்னா ஃபர்ஸ்ட் ட்ரிக்கு. ஓகேங்களா? ஸோ இப்படி படிச்சா மட்டும்தான் என்ன பண்ண முடியும், உங்களால அந்த 95+ அப்படிங்கிறத ரீச் பண்ண முடியும். ஓகேங்களா? சரி சார், இப்போ வந்து இதெல்லாம் படிச்சிட்டீங்க, இலக்கணத்துக்கு நல்லா இம்பார்ட்டன்ட் கொடுக்குறீங்க, இலக்கியத்துக்கு நல்லா இம்பார்ட்டன்ட் கொடுக்குறீங்க, உரைநடைக்கு நல்லா இம்பார்ட்டன்ட் கொடுத்து படிக்கிறீங்க. ஓகேவா? சரி, ரைட். அதுக்கடுத்தது நம்ம பண்ண வேண்டியது என்னன்னு சொல்லி பார்த்தீங்கன்னா ப்ரீவியஸ் இயர் கொஸ்டின் பேப்பர். ஓகேங்களா? ப்ரீவியஸ் இயர் கொஸ்டின் பேப்பர்ஸ் கண்டிப்பாக நீங்கள் அதை ப்ரிப்பேர் பண்ணி ஆகணும். ஓகேங்களா? ப்ரீவியஸ் இயர் கொஸ்டின் பேப்பர்ஸ் என்ன பண்ணணும், நீங்கள் ப்ரிப்பேர் பண்ணி ஆகணும். அதாவது இப்போ 2023லேருந்து எடுத்துக்கோங்க. 2023, அதுக்கடுத்து 22, அதுக்கடுத்து 21, அதுக்கடுத்து 20, 19, 18, 17, 16, 15. ஓகேங்களா? ஸோ இந்த இயரில் குரூப் 4 எக்ஸாம் எப்போ எந்தெந்த இயரில் நடந்துச்சு அந்த கொஸ்டின் பேப்பரை டவுன்லோட் பண்ணுங்க. அதே மாதிரி குரூப் 2 எக்ஸாம் எப்போ நடந்துச்சு அதை டவுன்லோட் பண்ணுங்க. அதே மாதிரி இந்திய அறநிலைத்துறை, கோஆபரேட்டிவ் சொசைட்டி, அந்த தமிழை பாடமா இருக்கக்கூடிய, ஓகேங்களா, tnpsc எக்ஸாம்ல தமிழையும் பாடமா வச்சிருக்கக்கூடிய, அதாவது குரூப் 1 தவிர மற்ற எல்லாத்துலயுமே தமிழ் இருக்கும். ஓகேவா? அந்த மாதிரி தமிழ் இருக்கக்கூடிய எக்ஸாம்ஸ் எல்லாத்தையுமே நீங்க எடுத்து அதனுடைய கொஸ்டின் பேப்பர் என்ன பண்ணிக்கோங்க, டவுன்லோட் பண்ணிக்கோங்க. ஒரு 20 கொஸ்டின் பேப்பராவது அது இருக்கும். ஓகேங்களா? ஒரு 20 கொஸ்டின் பேப்பராவது நீங்க வெரிஃபை பண்ணணும். ஓகேவா? அப்படி நீங்க வெரிஃபை பண்ணிட்டீங்க அப்படின்னா அதான் ப்ரீவியஸ் இயர் கொஸ்டின் பேப்பருடைய வெரிஃபிகேஷன். புரியுதுங்களா? ஸோ அதில் தான் நீங்க என்ன பண்ண முடியும், அடிக்க முடியும். ஓகேங்களா? So previous year question paper வந்து பார்த்தீங்கன்னா நீங்க என்ன பண்ணணும், இப்படி தான் நீங்க வந்து பார்த்தீங்கன்னா எடுக்கணும். ஓகே, வெறும் குரூப் 4 மட்டும் எடுத்து யூஸ் கிடையாது, எல்லாத்தையுமே எடுத்து நீங்க கோத்ரூ பண்ணுங்க. ஓகேங்களா? ஸோ இப்படி படிச்சீங்க அப்படின்னா நம்ம என்ன பண்ணலாம், அழகா படிச்சிடலாம். இப்போ வந்து பார்த்தீங்கன்னா இப்போ தமிழ் ஓல்டு புக்கு நீங்க வந்து பார்த்தீங்கன்னா நல்லா படிச்சிடுறீங்க. அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா நியூ புக் வந்து பார்த்தீங்கன்னா நல்லா படிச்சிட்டீங்க அப்படின்னு சொன்னீங்கன்னா கண்டிப்பா உங்க வந்து பார்த்தீங்கன்னா இந்த ரெண்டும் சேர்த்து உங்களுக்கு 95+ 90 கண்டிப்பா ரீச் பண்ணிடும். ஓகேங்களா? Tamil old book, Tamil new book, இலக்கண பகுதி, இலக்கிய பகுதி, உரைநடை பகுதி நான் தரவா இருக்கிறேன் அப்படின்னா உங்களுக்கு என்னது கண்டிப்பா இந்த 90 என்ன பண்றோம், டச் பண்ணிடுறோம். ஓகேவா? அதே மாதிரி ப்ரீவியஸ் இயர் கொஸ்டின் பேப்பர்ஸ் நான் சொன்ன மாதிரியே வந்து பார்த்தீங்கன்னா அந்த ஒரு 20 கொஸ்டின் பேப்பர் நல்லா பார்த்துட்டீங்க அப்படின்னா கண்டிப்பாக அது வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கஷ்டமான விஷயத்தெல்லாம் அது உங்களுக்கு கை கொடுக்கும். ஓகேங்களா? சில சர்ச்சைக்குரிய கொஸ்டின்ஸ் எல்லாம் அதில் இருக்கும், அதில் ஆன்சர் இருக்கும், அதெல்லாம் உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக ரிப்பீட்டடாக வரும். ஓகேவா? ஸோ அதனால அது வந்து உங்களுக்கு கண்டிப்பாக ஒரு 5+ கொஸ்டின்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அந்த ப்ரீவியஸ் இயர் கொஸ்டின் பேப்பரில் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கை கொடுக்கும். அப்படிங்கும்போது வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 95+ அப்படிங்கிறது நீங்கள் தாராளமாக என்ன பண்ணிடலாம், இது வந்து ரீச் பண்ணிடலாம். ஓகேங்களா? ஸோ அப்போ old book, Tamil old book 6 to 10, Tamil new book 6 to 12, previous year question paper. ஓகேங்களா? இப்போ நீங்கள் ப்ரீவியஸ் இயர் கொஸ்டின் பேப்பர் ஒரு 20 கொஸ்டின் பேப்பராவது நீங்கள் ப்ரிப்பேர் பண்ணணும். பண்ணீங்கன்னா கண்டிப்பாக ஒரு 95 ப்ளஸ்ங்கிறது உங்களுக்கு வந்து சாத்தியம். ஓகேங்களா? ஸோ இது எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா ஒரே புக்காக உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா சுருக்கமாக கரெக்டாக வேணும் அப்படின்னா ரெண்டே புக்கில், ஓல்டு புக்கு நியூ புக்கு ரெண்டே புக்கில் நம்மளுடைய மெட்டீரியல்ஸ் இருக்குது. வேணாலும் நீங்கள் என்ன பண்ணிக்கலாம், ஆர்டர் பண்ணி வாங்கிக்கலாம். ஓகேங்களா? ஸோ இதுதான் ஃப்ரெண்ட்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா தமிழில் 95+ அடிக்கிறதுக்கான ஒரு நல்ல பிளானு. ஓகேவா? இதை ஃபாலோ பண்ணுங்க. ஏதாவது டவுட் இருந்தால் கமெண்ட் பண்ணுங்க, நான் உங்களுக்கு ரிப்ளை பண்ணுறேன். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், மீண்டும் ஒரு நல்ல வீடியோவில் மீட் பண்ணலாம். Thank you.